Chennai Ripon மாளிகை அருகே பதிமூன்று நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்களை நள்ளிரவில் குண்டுக்கட்டாக காவல்துறையினர் கைது செய்தனர். கோரிக்கையை நிறைவேற்றாத விளம்பர அரசு அமைதியான வழியில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை போலீசாரை ஏவி கைது செய்துள்ளது. Chennai மண்டலம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரு மண்டலங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளும் பணிகளை ராம்கி என்ற தனியார் நிறுவனத்திற்கு கொடுத்ததை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றாம் தேதி முதல் போராட்டத்தை மேற்கொண்டனர். பணி நிரந்தரம் உள்ளிட்ட வாக்குறுதியையும் நிறைவேற்றாத விளம்பர திமுக அரசை கண்டித்து பதிமூன்றாவது நாளாக நேற்று வரை போராட்டம் தொடர்ந்தது. இந்த நிலையில் நேற்று தூய்மை பணியாளர்களின் போராட்டக் குழுவுடன் அமைச்சர், மாநகராட்சி மேயர், ஆணையர் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுமார் முப்பது நிமிடங்களுக்கும் மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தையில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கை குறித்தும் அதனை நிறைவேற்றுவது தொடர்பாக அமைச்சர் பேச மறுப்பதாக போராட்டக்குழு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என போராட்டக் குழுவினர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் Chennai உயர்நீதிமன்றத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் குறித்து வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் ரிப்பன் மாளிகை வெளியே போராடும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டது. இதனையடுத்து காவல்துறையினர் இரவு வரை காத்திருந்து கைது நடவடிக்கை மேற்கொண்டனர்.